வணக்கம், செய்திச் சுருக்கம்.
ஆரத்தி எடுத்த பெண்ணுக்கு பணம் கொடுத்த விஜய், ரசிகர்களுக்கு ஆட்டோகிராஃப். திருச்சியிலிருந்து காரில் நாமக்கல் சென்ற தவெக தலைவர் விஜய்க்கு தொண்டர்கள் வழியெங்கும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். திருச்சி மாவட்ட எல்லையில் இருந்து பிரச்சார பஸ்ஸில் கிளம்பிய விஜய்க்கு ஒரு பெண் ஆரத்தி எடுத்து அவரது நெற்றியில் திலகமிட்டார்.
சார் சார் ஒரே ஒரு சார் ஒரே ஒரு ஆட்டோகிராஃப்.
அந்த பெண்ணுக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்த விஜய் அங்கிருந்து சில சிறுவர்களுக்கு ஆட்டோகிராஃப் போட்டுக் கொடுத்தார். தொட்டியத்தில் தொண்டர் ஒருவர் அஜித்துடன் விஜய் இருக்கும் போட்டோவை கொடுத்தார். அதில் அன்புடன் விஜய் என ஆட்டோகிராஃப் போட்டுக் கொடுத்தார்.
ஊழலில் ஊறிப்போன காங்கிரஸ் ஆர்ஜேடி அதிகாரத்திற்கு அலையும் இளவரசர்கள். பீகார் கூட்டத்தில் அமித்ஷா ஆவேசம். பீகாரில் இந்த ஆண்டு இறுதியில் சட்டசபை தேர்தல் நடக்க உள்ளது. பாஜ மற்றும் ஐக்கிய ஜனதா தளம் அடங்கிய என்டிஏ கூட்டணி, காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதா தளம் அடங்கிய இண்டி கூட்டணி தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். வாக்காளர் உரிமை பேரணி என்ற பெயரில் காங்கிரஸ் ராகுலும், பீகார் மக்கள் உரிமை பேரணி என்ற பெயரில் ஆர்ஜேடி தலைவர் தேஜஸ்வி யாதவும் மாநிலம் முழுதும் பிரச்சாரம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் அராரியாவில் நடந்த பாஜ கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசினார். பீகார் மக்கள் நலனுக்கும் முன்னேற்றத்திற்கும் காங்கிரஸ், ஆர்ஜேடி கட்சிகள் எதுவும் செய்யவில்லை. மாறாக மக்கள் பணத்தை கொள்ளையடிப்பதில் மட்டுமே ஆர்வம் காட்டினர். ஆர்ஜேடி ஆட்சியில் கோடிக்கணக்கான ரூபாய் ஊழல் நடந்தது நாடறியும். மக்கள் நலனை புறக்கணித்து பல வகையிலும் கொள்ளையடித்தனர். அவர்களின் இளவரசர் தேஜஸ்வியை முதல்வராக லாலு மற்றும் அந்த கட்சியினர் பாடுபட்டு வருகின்றனர். லாலுவின் குடும்ப நலன் தவிர அவர்களுக்கு வேறெதுவும் முக்கியமில்லை. இன்னொரு புறம் காங்கிரஸ், அவர்களின் ஊழலை சொல்லி மாளாது. மக்கள் பணம் பனிரெண்டு லட்சம் கோடி ரூபாயை கொள்ளையடித்தனர். அனைத்திலும் ஊழல், கொள்ளை என்பதை தவிர அவர்களின் ஆட்சியில் வேறெதுவும் செய்யவில்லை. இரண்டு கட்சிகளின் இளவரசர்களும் தங்கள் சுயநலம் சார்ந்தே செயல்படுகின்றனர். ஆனால் பிரதமர் மோடி தலைமையிலான பதினோரு ஆண்டுகால ஆட்சியில் எதிர்க்கட்சிகளால் ஒரு சிறு ஊழலை கூட முன்வைக்க முடியாது. எங்கள் மீது சிறு குற்றச்சாட்டையும் கூற முடியாத அளவுக்கு மக்கள் நலன் சார்ந்த ஆட்சி நடக்கிறது. மத்தியில் காங்கிரஸ் தலைமையிலான பத்து ஆண்டுகால ஆட்சியில் பீகாருக்கு வெறும் இரண்டு புள்ளி எட்டு லட்சம் கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கப்பட்டது. ஆனால் பிரதமர் மோடி தலைமையிலான பாஜ ஆட்சியில் பதினாறு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. வாக்காளர் உரிமை பேரணி என்ற பெயரில் ராகுல் பேரணி செல்கிறார். ஆனால் உண்மையில் அவர் ஊடுருவல்காரர்களுக்கு ஆதரவாகவே செயல்படுகிறார். ஊடுருவல்காரர்களின் ஓட்டுகளை பெற்று ஆட்சியை பிடித்து மக்கள் பணத்தை கொள்ளையடிக்க நினைக்கின்றனர். அவர்களின் எண்ணம் பலிக்காது. காங்கிரஸ் ஆர்ஜேடிக்கு இந்த தேர்தல் ஆட்சியை பிடிப்பதற்கான போராட்டம். ஆனால் நமக்கோ ஊடுருவல்காரர்களுக்கு எதிரான போராட்டம். அவர்களை விரட்டி அடிப்பதற்கான தேர்தல் இது. பீகார் மக்களின் பாதுகாப்புக்காகவும் வளர்ச்சிக்காகவும் ஊடுருவல்காரர்களை விரட்டி அடிப்பது அவசியம். வரும் தேர்தலில் என்டிஏ கூட்டணிக்கு மூன்றில் ஒரு மடங்கு மெஜாரிட்டி வரும்படி மக்கள் ஓட்டளிக்க வேண்டும். அப்படி செய்தால் ஊடுருவல்காரர்களை நாட்டை விட்டு ஓட ஓட விரட்டி அடிப்போம். அவர்களை முற்றிலும் வெளியேற்றுவோம். இது பீகார் மக்களுக்கு நான் அளிக்கும் வாக்குறுதி என அமித்ஷா பேசினார்.
मित्रों, बिहार में लालू एंड कंपनी को ने बिहार को लूटा, ढेर सारे घोटाले किए और कांग्रेस ने बारह लाख करोड़ के घपले घोटाले भ्रष्टाचार कर कर देश को लूटने का काम किया है। ग्यारह साल से नरेंद्र मोदी जी की सरकार है, हमारे विरोधी भी इस पर एक चार आने का भी भ्रष्टाचार का आरोप नहीं कर पाए हैं, भ्रष्टाचार का आरोप नहीं कर। ये चुनाव पूरे बिहार से घुसपैठियों को खदेड़ देने का चुनाव। आप एक बार एनडीए को दो तिहाई बहुमत से जिता दो, मैं आपको वादा करता हूं बिहार की पवित्र भूमि पर से ये घुसपैठियों को चुन चुन कर भगाने का काम भारतीय जनता पार्टी करे।
அடித்து விரட்டும் போலீஸ், ஒரே ஒரு பலகையால் வந்த வினை. உத்தரப்பிரதேசத்தில் திடீரென வெடித்த கலவரம். உத்தரப்பிரதேசத்தில் திடீரென முஸ்லிம்கள் இந்துக்களுக்கு இடையே மோதல் ஏற்பட்டது. இது அண்டை மாநிலங்களுக்கும் பரவக்கூடும் என்பதால் அங்கே பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த மோதல்களுக்கு எல்லாம் மூல காரணமாக இருப்பது I love Mohammed என்ற பதாகை. கடந்த செப்டம்பர் நான்காம் தேதி உத்தரப்பிரதேசத்தின் கான்பூர் அருகே உள்ள ராவத்பூர் பகுதியில் மிலாது நபி பேரணி நடந்தது. அப்போது I love Mohammed என்ற விளக்கு பலகை ஒரு கூரையின் மீது அமைக்கப்பட்டது. இதனை உள்ளூர் இந்து மக்கள் எதிர்த்தனர். தங்கள் மத உணர்வுகளை புண்படுத்துகிறது என போலீசில் புகார் அளித்தனர். இதை அடுத்து இருபத்தி நான்கு பேர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்து மத உணர்வுகளை புண்படுத்துவதற்கு எதிரான சட்டத்தின் கீழ் வழக்கு பதிந்தனர். இந்த நடவடிக்கை முஸ்லிம் சமூக மக்களிடையே கோபத்தை தூண்டியது. கான்பூர், லக்னோ, நாக்பூர், ஹைதராபாத் உட்பட பல நகரங்களில் முஸ்லிம்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினர். I love Mohammed பதாகைகளை ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர். இதற்கு போட்டியாக இந்து அமைப்புகள் I love Ram, I love Mahadev, I love Ganesh பதாகைகளுடன் ஆர்ப்பாட்டங்களை நடத்தினர். இதன் விளைவாக உத்தராகண்ட், குஜராத் போன்ற மாநிலங்களிலும் பதற்றம் ஏற்பட்டது.
குஜராத்தின் பகியால் பகுதியில் சமூக ஊடகங்களில் இந்த வாசகத்தை பற்றிய அவதூறு பதிவுகள் காரணமாக வன்முறை ஏற்பட்டது. இருநூறுக்கும் மேற்பட்டோர் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. இதற்கிடையே உத்தரப்பிரதேச மாநில பரேலியில் வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு பிறகு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் சிலர் போலீசார் மீது கற்களை வீசியதால் வன்முறை ஏற்பட்டது. போலீசார் பேரணியை கலைக்க தடியடி நடத்தினர். இதில் ஏற்பட்ட மோதலில் பத்து போலீசார் காயமடைந்ததாக போலீஸ் தரப்பு தெரிவித்தது. இதுவரை எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த வன்முறை சம்பவங்கள் தொடர்பாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட சந்தேக நபர்கள் காவலில் வைக்கப்பட்டனர். இந்த தொடர் போராட்டங்கள் குறித்து விசாரணை நடத்தி வரும் போலீசார் மொத்தம் ஆயிரத்தி எழுநூறு வழக்குகள் பதிவு செய்துள்ளனர். போராட்டங்களுக்கு அழைப்பு விடுத்த உள்ளூர் மத தலைவரும் இத்தேஹாத் இ மிலாத் கவுன்சில் தலைவருமான தௌஹிர் ராசாவை போலீசார் கைது செய்தனர். I love Mohammed பிரச்சாரத்தை ஆதரித்து அவர் வீடியோ வெளியிட்ட பிறகே நிலைமை பதற்றமானதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.
விஜய் கேள்விக்கு திமுக எம்பி பதில். நாமக்கல்லில் பிரச்சாரம் செய்த தவெக தலைவர் விஜய் இடஒதுக்கீடு வழங்கிய முன்னாள் முதல்வர் டாக்டர் சுப்பராயனுக்கு மணிமண்டபம் கட்டுவதாக கொடுத்த வாக்குறுதியை திமுக நிறைவேற்றவில்லை என்று கூறியிருந்தார். அவரது குற்றச்சாட்டுக்கு திமுக ராஜ்யசபா எம்பி ராஜேஷ்குமார் பதிலளித்தார்.
நாமக்கலுக்கு வந்த நடிகர் விஜய் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை இல்லை ஒரு நம்பரை குறிப்பிட்டு நான்கு ஐந்து ஆறு நானூற்றி ஐம்பத்தி ஆறு எண்ணின்படி மறைந்த தமிழ்நாட்டினுடைய சென்னை மாகாணத்தினுடைய முன்னாள் முதலமைச்சரும் இடஒதுக்கீடுக்காக சமூக நீதிக்காக போராடிய இந்த பகுதியை சேர்ந்த சுப்ராயன் அவர்களுக்கு தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளவாறு மணிமண்டபம் கட்டப்படவில்லை என்கின்ற அந்த குற்றச்சாட்டை நாமக்கல்லில் நடிகர் விஜய் அவர்கள் வைத்துள்ளார்கள். இப்போ நீங்கள் நின்று என்கிட்ட பேட்டி கேட்டுட்டு இருக்கிற இடமே மறைந்த சுப்ராயன் அவர்களுக்கு நாமக்கல் புதுச்சத்திரம் பகுதியில் கட்டப்பட்டு வருகின்ற மணிமண்டபத்து அந்த மணிமண்டபத்தில் தான் நான் உங்களுக்கு பேட்டியை கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டவாறு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களாலும் அடிக்கல் நாட்டப்பட்டு ரூபாய் இரண்டு இரண்டரை கோடி ரூபாய் செலவிலே நாமக்கல் அருகாமையில் உள்ள புதுச்சத்திரம் பகுதியில் சுப்பராயன் அவர்களுடைய முன்னோர்கள் அவர்கள் வாழ்ந்த பகுதி அவர்களுடைய பூர்வீகத்தில் கன்னியாகுமரி பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் இந்த மணிமண்டபம் கட்டப்பட்டு வருகிறது. ஏறத்தாழ தொண்ணூறு சதவீத பணிகள் முடிவடைந்துருச்சு. இப்போ இன்னும் எஞ்சி ஒரு பத்து சதவீத பணிகள் தான் இருக்குது. நம்ம சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய தொகுதி அண்ணன் ராமலிங்கம் அவர்களும் அவருடைய தொகுதி வளர்ச்சி நிதியிலிருந்து கொடுத்தார். ஆக இப்போ இந்த தேசிய நெடுஞ்சாலையில் கட்டப்பட்டு வருகின்ற இந்த மணிமண்டபனுடைய பணிகள் இன்னும் ஒரு சில மாதங்களில் முடிவடைந்த பிறகு விரைவில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறக்கப்பட இருக்கிறது.
ட்ரம்பை கடுமையாக விமர்சித்த கொலம்பிய அதிபர் விசா ரத்து. ஐநா எதிரே நடந்தது என்ன?
Y por eso el pueblo colombiano y en general el pueblo latinoamericano, incluido el pueblo argentino, está con la causa palestina.
அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் ஐநா பொதுசபை கூட்டம் நடந்து வருகிறது. பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் உரையாற்றி வருகின்றனர். கொலம்பியா அதிபர் குஸ்டாவோ பெட்ரோ பேசும்போது காசாவில் நடக்கும் இனப்படுகொலையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் ஒரு குற்றவாளி என விமர்சித்தார். நேற்று நியூயார்க் நகரில் பாலஸ்தீன ஆதரவாளர்கள் ஐநா தலைமை அலுவலகம் எதிரே ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் கொலம்பியா அதிபர் குஸ்டாவோ பெட்ரோவும் கலந்து கொண்டார். அமெரிக்க ராணுவ வீரர்கள் காசாவில் மனிதர்கள் மீது துப்பாக்கிகளை நீட்ட வேண்டாம், ட்ரம்பின் உத்தரவை மீறுங்கள், மனித நேயத்தின் கட்டளைக்கு கீழ்ப்படியுங்கள், அமெரிக்க ராணுவத்தை விட பெரிய ராணுவ படையை உருவாக்க உலக நாடுகள் ஒன்று சேர வேண்டுமென ஆர்ப்பாட்டத்தில் பெட்ரோ ஆவேசமாக பேசினார். அவரது பேச்சை அமெரிக்க வெளியுறவு அமைச்சகம் கண்டித்துள்ளது. கொலம்பியா அதிபர் நியூயார்க் வீதியில் பேசும்போது அமெரிக்க வீரர்களை அரசு உத்தரவை மீற சொல்லி வன்முறையை தூண்டியுள்ளார். அவருடைய அச்சமூட்டும் செயல்களுக்காக அவரது விசாவை ரத்து செய்கிறோம் என வெளியுறவு அமைச்சகம் அறிவித்திருக்கிறது. அமெரிக்காவின் நெருங்கிய தோழமை நாடாகவே கொலம்பியா இருந்து வந்தது. ட்ரம்ப் இரண்டாவது முறையாக அதிபரானவுடன் இரு நாடுகளுக்கும் இடையே விரிசல்கள் ஏற்பட தொடங்கின. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த கொலம்பியா நாட்டு மக்களை ட்ரம்ப் நிர்வாகம் நாடு கடத்திய போது கொலம்பியா அதிபர் அதற்கு கடும் கண்டனம் தெரிவித்திருந்தார்.